ஹாய் ஹலோ வணக்கம் காய்ஸ். நாம இன்னைக்கு எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் சட்டிக்கிணறு அட்டமலை முக்கோட்டு வந்து கிளம்புறோம். இப்போ வந்து திருமங்கலத்துல இருந்து செங்கோட்டை வரைக்கும் போகக்கூடிய இந்த நான்கு வழி சாலை இருக்காங்க. எவ்வளவு தூரம் பணி நிறைவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப நாம சட்டிக்கிணறு முக்கு ரோடு, அதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த மேம்பாலத்துக்கு தான் நிற்கிறோம். நம்ம நிற்கிறது நான்கு வழிச்சாலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை தென்காசி போகக்கூடிய சாலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் போகக்கூடிய சாலை. நம்ம இப்போ இதில் தான் பயணிக்க போகிறோம். இந்த ஃபோர்வே ரோடு எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சாலையில் நடுப்புறத்துல பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க, பூங்கொண்டு வச்சிருக்காங்க. இதை பார்க்கவே நல்லா அழகா இருக்கு. இது வளர்ந்து வரும் பொழுது இதை பார்க்க நல்லா சிறப்பாக சூப்பரா இருக்கும். இந்த நான்கு வழி சாலையும் எதிர் திசையில பார்க்கக்கூடிய அந்த மலைகள் பார்த்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் அழகாவே இருக்கு. வெயில் அடிக்கிறதுல போல காட்டுது. சாலை நேரம் போனீங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் குவார்டர்ஸ் இருக்கு அதுல உள்ள. இதுக்கு நேரம் ஆப்போசிட்ல இந்த நீங்க பார்க்கக்கூடியதுதான் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அதுக்கு பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா காட்டன் மில்லுங்க. நம்ம ராஜபாளையம் நாய்க்கு மட்டும் இல்ல, நாய் நாட்டு நாய் வாங்கி நாய்னால நான் ராஜபாளையம் அப்படின்றாங்க. அதையும் தவிர்த்து இங்க வந்து காட்டன் மில்ஸ் வந்து ஏகப்பட்ட மில்ஸ் இருக்குது. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே காட்டன் மில்ஸ் தான் உள்ளார இருக்குது. இந்த போனீங்க.
சர்வீஸ் ரோடு லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா கன்னியாகுமரி கிழக்கு ஹாஸ்பிட்டல் போகிறது எல்லாம் போகலாம். அந்த சைட்ல ரைட் ஹேண்ட் போனோம் அப்படின்னா ஆலங்குளம் போகக்கூடிய ரோடு. சாத்தூர் போகக்கூடிய ரோடுக்கு நமக்கு மேலே இறங்கி கீழே போனோம் அப்படின்னா அந்த ரோடு போயிருக்கலாம். அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பார்த்தீங்கன்னா அந்த மலையோட சேர்த்து பார்க்கும்போது எனக்கு லைவா பார்க்கும்போது நல்லா அழகா தெரியுது. உங்களுக்கு கேமரால எப்படி இதுன்னு தெரியல. அழகான பிரமிப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரமும் தெரியுது. தெரியுதான்னு தெரியல. அந்த ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இந்த மலையை ஒட்ட மாதிரியே தெரியும். ஸ்ரீ கோபுரம், திருவண்ணாமலை மலை அப்படியே தெரியும். மலை அந்த கோயிலோட தெரியுது. நம்ம எண்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நாச்சியார்பட்டி அத்திக்குளம் கட்டிங்க தான். இதோட தான் சாலை முடியறதா சொன்னாங்க. ஸோ மேல கொஞ்சம் வழி இருக்கு, போய் பார்க்கலாம். எவ்வளவு தூரம் போறோம்னு பார்க்கலாம். ஒரு ரோடோட பார்க் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம மேல போய் பார்க்கலாம். நான் பைக்குன்றதுனால போறேன். நீங்க காரு மற்ற வண்டியில வந்தீங்கன்னா இதுல மேல போக வேண்டாம். இப்போதைக்கு வேலை இன்னும் முடியல. Left C V, side Madurai, right Sivakasi. கொண்டு வர வந்தாச்சு. இதுலதான் இந்த கட்டி ரோடு பார்க் பண்ணிருக்காங்க. ரோடு கரெக்டாக இறுதியாக வீடியோவுடைய எண்டுக்கு வந்தாச்சு. இதுதாங்க, இதோட தான் இந்த பாலம் முடியுது. இந்த ஃபோர் வே வந்து ஏன் இன்னும் ஜாயின் பண்ணாமல் வச்சிருக்காங்க அப்படின்னா, ரயில்வே ட்ராக் மேலே இந்த வச்சு இந்த பாலங்கள் ஜாயிண்ட் பண்ணியாச்சு அப்படின்னா இந்த வேலை முடிஞ்சிடும். அப்புறம் இதுல இருந்து கண்டினியூவாக நம்ம வந்து கல்லுப்பட்டி வரைக்கும் வந்து கண்டினியூவாக போகலாம். இப்போ வந்து கல்லுப்பட்டி வரைக்கும்லாம் போக முடியாது, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயே கட்டாயிரணும். இதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த ரயில்வே ட்ராக் போகிறது இதுதான். இந்த பக்கம் வந்து சிவகாசி, சிவகாசி விருதுநகர், அங்கிட்டு வந்து சிவகாசி, விருதுநகர், மதுரை. அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் நேராக தென்காசி, செங்கோட்டை, கொல்லம் பிளான் வரைக்கும் போகுது. நான் அப்பயே சொன்ன மாதிரி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் கோபுரம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். வீடியோல ஜூம் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழக அரசில் உள்ள முத்திரைத்தாளில் உள்ள அந்த கோபுரம் வந்து இதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூருடைய எங்க ஒரு சிறப்பான அடையாளம் தான் எங்களுக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோவில் தெரியும் உங்களுக்கு, தெரியுதான்னு தெரியல, ஜூம் அவ்வளோதான் பண்ண முடியும். அந்த வெள்ளையா டாட் மாதிரி தெரியுதா? அந்த மலை மேல வந்து டாட் மாதிரி தெரியும், ஒயிட் டாட். அதுதான் வந்து திருவண்ணாமலை கோவில் பில்டிங், மலை மேல உள்ள கோவில். ஸோ இதோட வந்து இந்த ரோடு வந்து முடியுது. இந்த பணிகள் நிறைவு பெற்றா தான் இன்னும் நம்ம வந்து இந்த பக்கம் வந்து தொடர்ச்சியாக பயணிக்க முடியும்.
அப்புறம் அந்த ரைடெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் டவுனுக்குள்ளே வர ஆரம்பிச்சாச்சு. டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது தாங்க வந்து நம்ம தமிழக அரசுடைய முத்திரையில் இருக்கக்கூடிய அந்த கோபுரம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாபாய்.